மருது வாரிசு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சகோதரி ஜீவிதா நாச்சர் வரலாற்றை சொல்ல மறந்ததால் ஒரு தலைமுறையை நாம் தவிர்த்தோம் என்பது மறக்க மறக்க முடியாத இந்திய சுதந்திர வரலாற்றில் எத்தனையோ போர்கள் நடந்திருந்தாலும் அதற்கு விதை போட்டது நம் முன்னோர்களான மாமன்னன் மருந்து பாண்டிய சகோதரிகள் என்பதை நினைத்து நாம் பெருமை கொள்ள வேண்டும் எதிர்த்து கேள்வி கேட்க அஞ்சி மண்டியிட்டு வரி கட்டி வாழ்ந்த எத்தனையோ அரசர்களுக்கும் மன்னர்களுக்கும் மத்தியில் அத்தனை ஆயுதங்களும் அதிகாரங்களும் வைத்த ஐரோப்பியர்களை எதிர்த்து முதல் முதலில் ஜம்மு தீவு பிரகடனம் அழிவித்து இறுதி மூச்சு உள்ளவரை நம் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள் என்றால் நம் முன்னோர்கள் எவ்வளவு பெருமை வீரம் பொருந்தியவர்களாக இருந்திருக்க வேண்டும் அத்தகைய வீரம் பொருந்திய வளரி வீரர்களான மாமன்னர் மருதுபாண்டிய சகோதரின் திருவுருவ வெண்கல சிலையில் தமிழ் மாநிலம் கடந்து ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் கங்கநேனி ஏரிக்கரையில் அண்ணன் நமது அண்ணனும்